கலைஞர் கீழே இந்த வண்டி ஸ்கூல் வண்டி விட்டுருங்கப்பா, ஸ்கூல் வண்டி விட்டுருங்கப்பா. பைக் வண்டி ராமமூர்த்தி மாடு மாடு போட்டு ஹெட்போனை எடுத்து விட்டு ஓட்டப்பா. போட்டு மொத்தம் 11 வண்டிகள் நடந்து கொண்டிருக்கின்றார். சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவதாக சுந்தரம் குதிரை மொழியா கடுமையான போராட்டம்.
போடு, தள்ளி போடும், தள்ளி போடும், தள்ளி போடும்.
சக்தி செந்தூரன் காடமங்கலம் பாயிண்ட் ஒரு பேர் இருக்கு. முத்துமீனால் ஜெகவீரபுரமா கடுமையான போராட்டம். வீரமுனிசாமி கே இளமைக்குளம் மணியம்பலம் கண்டமங்கலம் சிவகங்கை மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்து அருணாபுரம் செல்வம் பண்ற பிரசாத் மொபைல்
நம்மத்துக்கு ரெண்டாவது சீட்டு.
கூப்பிட்டாரு மருமான கூப்பிட்டாரு வாய்ப்பு 7 மைல் வச்சிருக்காங்க சின்ன மாட்டுக்கு.
பெரிய மாட்டுக்கு எவ்வளவு தூரம் பாப்பா?
7 மைல் சுத்தமா சவுடு அளந்து போவோம். அதான் உட்காந்துக்கிட்டேன்.
ஓடு, ஓட்டுகளே கலை, ஓட்டுகளே.
முதல் பிரிவில் முதலாவதாக சக்தி செந்தூரான் காடமங்கலம் முத்துமீனால் ஜெகவீரபுரமா கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
முன்னாடி பிரேக் பிடிக்க வேண்டாம்.
பாப்பா ஏப்பா ராமூர்த்தி நல்லா இருப்பேன். மூணு ஹெட்போன் நான் வாங்கி தரேன், அவுத்து போடுங்க ஹெட்போனை, நல்லா இருப்பேன்.
இரு வாரேன், இந்த இது ஒதுங்கட்டும். இது வார வார வார. கீழே மட்டும் ஒதுக்க வேண்டாம்.
ரோட்டு ரோடு
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட்.
ரெண்டா பிடிச்சிருங்க, ரெண்டா பிடிச்சிருங்க, ரெண்டா பிடிச்சிருங்க.
இன்னும் எல்லாம் இருக்குது, போகணும். கொடி இருக்கு, போ.
ஒரு ஆள் எடுத்து போறேன்.
செந்தூரால் காடமங்கலம் முத்துமீனால் ஜெகவீரபுரம் இரண்டாவதாக சுந்தரம் குதிரைமொழி, மூன்றாவதாக
கலை ஒன்று ஓட்டுகளே, தள்ளி போய்க்கோ.
நான்காவதாக பிரசாத் மொபைல் தேவகோட்டை
கொடி எடுத்து எல்லாமே நின்று
கடுமையான போராட்டம். முதல் யாரும் அடிக்கக்கூடாது, மறிச்சு அறிவிக்க மாட்டேன், யாரும் அடிக்காத வண்டி இருக்கா
இது இந்த மாடு தங்களே வருது. இல்லை அப்படி அங்கே அந்த சைடு போயிடும். அந்த சைடு ரோட்லேயே
நான் என்ன
இந்த சைடு வந்துக்கணும், இந்த சைடு வந்து, இந்த சைடு. ஆ அந்த சைடு தலை அண்ணே, இந்த சைடு வந்துடு, இந்த சைடு.
முதலாவதாக சக்தி செந்தூரான் காடமங்கலம் முத்து மீனால் ஜெகவீரபுரம் முதலாவதாக, இரண்டாவதாக சுந்தரம் குதிரைமொழி, மூன்றாவதாக குமார் கந்தம்பட்டி.
இந்த சைடு விட வேண்டாம், விட வேண்டாம், விட வேண்டாம். அப்படியே போட்டு கொஞ்சம் தள்ளி போடும்.
ஒரே குமார் தங்கம்பட்டி பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது மலையாள நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலிப்பட்டி, செல்வகுமார் கமிஷன் கடை சிங்கிலிப்பட்டி, பிரசாத் மொபைல் தேவ கோட்டை.
போட்டு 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 தலை. நீ அங்கிட்ட வச்சுக்கோ.
சிவகங்கை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா?
அவன் அப்படி
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். எதுக்கு போறோம்? நம்ம அந்த கொஞ்சம்
ஸ்டேஷனுக்கிட்ட நிப்பாட்டிடுறேன்.
முதலாவதாக சக்தி செந்தூரான் காலமங்கலம் முத்துமீனால் ஜெகவீரபுரா முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குல மயில். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு சுந்தரம் குதிரை மொழியா, பிரசாத் மொபைல் சேவ கோட்டை மலையாள நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலி பட்டி, செல்வகுமார் கமிஷன் கடை சிங்கிலி பட்டியா, குமார் தங்கம் பட்டியா, வீரமணிசாமிக்கு இலந்தைக்குளம் மணியங்குளம் கண்ணமங்கலமா?
அப்படியே விட்டுறியா? விடு விடு விடு, டப்புன்னு விடு.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். 11 வண்டிகள், மொத்தம் 22 வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கு. திரும்ப அண்ணே கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்க. மைக்கின் போட்டு மைக்கின் போட்டு மைக்கின் போட்டு மைக்கின் போட்டு கொண்டிருக்கின்றார். சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதல் லாபத்தாக வந்து கொண்டிருப்பது சக்தி செந்தூரான் காலமங்கலம் முத்து மீனால் ஜெக வீரபுரா. இரண்டாவதாக தலையாணி நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலி பட்டி செல்வகுமார் மூன்றாவதாக சுந்தரம்
ம்
ஐந்தாவதாக வீரமுனிசாமி
ஏய் ஒன்று போல விட்டு எடுக்க கஷ்டம்.
வீர முனிசாமி
போட்டு
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
பழையபடி ஒன்று போல ஓட்டுறாங்களா? படி.
ஓட்டி சாரதி பலவர் கரிகரப்புல மயில். இரண்டாவது சுலோ போடுவா, சுலோ போடுவா. இரண்டாவதாக மலையாளி நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலி பட்டி, செல்வகுமார் கமிஷன் கடை சிங்கிலி பட்டி, பிரசாத் மொபைல் தேவ கோட்டை.
ஓடுது ஓடுதுல்ல, அப்பப்போ டச் பண்ணிட்டே இருண்ணே. ஆ போட்டு போட்டு போட்டு
இரண்டாவதாக மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி.
போட்டு போட்டு போட்டு
மூன்றாவதாக சுந்தரம் குதிரை மொழி. நான்காவதாக வீர முனியசாமி கே இலந்தை குலாம் மணியம்பலம் கண்டமங்கலம். நான்காவதாக குமார் சங்கம்பட்டி. ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். PS Veerajoli மஞ்ச நாயக்கன் பட்டியா,
போட்டு.
கண்ணன் பல்லா குலமா. கடுமையா போடுப்பா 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 போடுப்பா. வண்டி ஓட்டுற இவ்வளவு யோசனை பண்றிய. போடு போடுப்பா போடுப்பா போடுப்பா. முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். காண்டமங்கலமா, தேவகோட்டை சிங்கிலி பட்டியா, பல்லா குளமா, குதிரை மொழியா, தங்கம் பட்டியா, தங்கம் பட்டியா, இலந்தை குளம் கண்டமங்கலமா, மஞ்சநாயக்கன் பட்டியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ம் ம் ம்.
கோயிலாங்குளம் பட்டி பாரு, கோயிலாங்குளம் பட்டி அது மரமா இருக்கப்பா அதுல.
ஓடிக்க ஓடி
அப்ப இதுலயே திருப்பி இருக்கு, அது மரமா இருக்குனே.
ஓடிக்க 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 ஓடிக்க
போடுப்பா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு வரும் முதலாவதாக கண்ணன் பல்லாகுளம், இரண்டாவதாக சக்தி செந்தூரான் காடமங்கலம் முத்துமீனால் ஜெகபீரபுரா, மூன்றாவதாக மதையானை நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலிவட்டி செல்வகுமார் கமிஷன் கடை சிங்கிலிவட்டி பிரசாத் மொபைல் சேவகோட்டை, நான்காவதாக சுந்தரம் குதிரைமொழி, ஐந்தாவதாக விஜயகுமார் மஞ்சநாயக்கர் பட்டியா, வீர முனியசாமிக்கு இலந்தைக்குளம் மணியம்பலம் மங்கலமா, குமார் தங்கப்பட்டியா.
ஓடிக்க.
கடுமையான போராட்டம்.
எதுல போட்டோ எடுக்கணும் நிறுத்தி.
ம் ம் ம். ஓடு ஓடு ஓடு. தலை கொஞ்சம் தள்ளியே போட்டுக்கிறேன்.
ரைட்டு ரிவர்ஸ் ரைட்டு. மாடு வந்துருச்சு, மாடு வந்துருச்சு, மாடு வந்துருச்சுன்னு பின்னாடி போங்க. நீங்க பின்னாடி போங்க, மாடு வந்துருக்கு, பின்னாடி போங்க.
மெதுவா மெதுவா மெதுவா.
மாடு ஒட்டிருச்சுனே. ஏ போடுப்பா, லாரி போடுப்பா. இடி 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 மாடு போய்கிட்டு ஏதோ அவசரப்படாது.
திருப்பி இருக்கு வண்டி ஓடி.
போட்டும் போட்டும் கலை. கொடி வந்துருச்சா அதுக்குள்ளே?
ஆ போங்க.
கொடி வந்துருச்சா?
ஏன் அது ரொம்ப ஸ்லோவாக வருது?
எது? ஆ ஏறட்டும் ஏறட்டும். ஆ
ஏய் இவங்க இந்த மாதிரி தெரிய மாட்டேங்குதே வந்துருக்கு. வச்சாங்கய்யா வச்சாங்க, சூப்பராக வச்சுட்டாங்க. மயில் பெரிய மாடு
அந்த கோயில் அந்த முக்கு ரோடு திரும்புச்சுல, அதான் 6 மைலு.
அங்கே வச்சிருக்காங்க.
கரெக்டாக 1 மைல் வச்சிருக்கேன். 1 மைல் கூட தான் இருக்கேன்.
இந்த அங்கே
1 மைல் கூட இருக்கு. இந்த ஊரை தாண்டோன்னு ஒரு பெண்டு திரும்புச்சு இல்லையா, அதான் கரெக்டாக 6 மைல்.
ஆ மெதுவா மெதுவா மெதுவா. அப்படியே உள்ள போயிருமா?
ஏறுங்க ஏறுங்க, அப்படியே ஏறேன்.
ஆ ஆ ஆ போ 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 கடை போய் போ. நாலு நாலு ஜோடி போகுது. முடியும். பேர் முன்னாடி இடம் அதுக்கு அந்த ஏறம் போயிடும்.
இடம் கிடையாது. அந்த ரெண்டாவது மாட்டை போய் அப்படி விடுறாப்ல.
அப்பப்போ டச் பண்ணிட்டு ம்.
அவன் இறங்கினா ஒரு மாதிரி மட்டும்தான் போச்சு.
இங்கே இடம் போட்டு அங்கே போ, அங்கே திரும்ப அங்கே பாரு, இடம் தள்ளி போட்டோம் கலை.
வைக்கணுமா? அந்த சைடு வைக்கணுமா?
இதே போட்டு, இதிலே போட்டு.
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கண்ணன் பல்லா குலமா பிரசாத் மொபைல் சேவை ஓட்டை மலையா நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலி வட்டி செல்வகுமார் கமிஷன் கடை சிங்கிலி பட்டியா. ஸ்லோ போட்டு ஸ்லோ போட்டு ஸ்லோ போட்டு ஸ்லோ போட்டு. சுந்தரம் குதிரை மொழியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இருபதுலே போ, இருபதுலே போ, பேங்க் முடிச்சாலும் பரவாயில்ல. முதலாவதாக சக்தி செந்தூரான் காடமங்கலம் முத்துமீனா ஜெகவீரபுரம் முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கண்ணன் பல்லா குலமா சுந்தரம் குதிரை மொழியா மலையாள நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலிவட்டி செல்வகுமார் கமிஷன்களை சிங்கிலிவட்டி
நடுவில் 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 நடு.
பிரசாத் மொபைல் கோட்டையா. முதலாவதாக சக்தி செந்தூரான் காடமங்கலம் முத்துமீனால் ஜெகவீரபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி மறையூர் கரிசல் குளம் மயில். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கண்ணன் பல்லாகுளம் ஓட்டி வருகின்ற சாரதி வேப்பலோடை தங்கவேல். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மூன்றாவதாக சுந்தரம் குதிரை மொழி ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் குதிரை மொழி சுந்தரம். நாங்க காரு காரு நல்லா ஓரம் கட்டுங்க. காரு TN 7 car 29 39. நான்காவதாக மலையாள நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலிபட்டி செல்வகுமார் கமிஷன் கடை சிங்கிலிபட்டி பிரசாத் மொபைல் சேவை ஓட்டை ஓட்டி வருகின்ற சாரதி அரிநாயபுரம் செல்வா. போடுமா வேதனை போடுமா போடுமா. முதலாவதாக சக்தி செந்தூரான் காடமங்கலம் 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 முத்துமீனால் ஜெகவீரபுரம் ஜெகவீரபுரம். போட்டு நம்மளை போட்டு அமைக்கிறோம் போல. சும்மா நானே ஏற்கனவே கால் வலிக்காரேன்.
ம் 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 ஆ
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கண்ணன் பல்லா குலமா சுந்தர குதிரை மொழியா? போடுமா போட்டுமே மைக்கண்டி போட்டுமையா. ஓட்டுனா இதாயா ஓட்டு, ஓட்டுனா இதான் ஓட்டு. மெத்தையில யாரும் குண்டி வச்சு உட்காரவே இல்லையா.
ம்
பின்னோட்டி உழைப்பு உழைப்பு உழைப்பு. நடந்து முடிந்த நடுநாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வெற்றி பெற்றது மொழிநிதி மனோநிதி கலையரசு VK Manoharan திமுக தெற்கொன்றிய கழக செயலாளர் காடமங்கலம்.
கொஞ்சம் தள்ளியா வச்சு
இரண்டாவதாக வெற்றி பெற்றது உதயம் துரைப்பாண்டியன் நாளந்துலா சேமுத்து தேவரிய பாடுநந்தல். மூன்றாவதாக வெற்றி பெற்றது
ஓடி ஓடி
மூன்றாவதாக வீரக்குடி முருகனார் மேல செல்வனூர். நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவதாக சக்தி செந்தூரான் காணமங்கலம்.
ஓடு ஓடு.
சக்தி செந்தூரான் காணமங்கலம் முத்துமீனால் ஜெகவீரபுரம். நீங்க அப்படி நிக்காத டாக்டர், அப்படி நிக்காதீங்க டாக்டர். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம் ஐயா. சுந்தரம் குதிரை மொழியா கண்ணன் பல்லா குலமா, சுந்தரம் குதிரை மொழியா கண்ணன் பல்லா குலமா.
ம்
பின்னோட்டு யாரும் மெத்தையில குண்டி வச்சு உட்காரவே இல்லை. உழைப்பு உழைப்பு உழைப்பு. ஏ மரத்தை அதான் மரத்தால பார்த்து விடுவேன். இல்ல நீ எப்படி அப்படி பண்ணி ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் போட்டுதான் பார்க்க நினைக்கிறேன். முதலாவதாக சக்தி செந்தூரான் காடமங்கலம் காடமங்கலம் முத்துமீனால் ஜெகவீரபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசலுக்குள்ள மயல். போடுப்பா போடுப்பா
ம் ம்
சரி விடு விடு. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கண்ணன் பல்லா போடுப்பா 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 போடுப்பா. அடே காளி, அந்த பையன் தனி பாட்டில் எடுத்து கையில வச்சுக்கோ. அந்த கீழே இருக்கு போடு. முதலாவதாக சக்தி செந்தூரான் காடமங்கலம் முத்துமீனால் ஜெகவீரபுரம். ஒருவன்
இரு மூணு பேருக்கு தானே அப்படியே போட்டு
என்னப்பா மரத்தை பார்த்து விட்டுக்கிட்டு இருக்க? போ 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 போ. ஏய் நீ பேசாம இரு. சென்றா வச்சு ஓட்டிக்கப்பா. முதலாவதாக சக்தி செந்தூரான் காடமங்கலம் முத்துமீனால் ஜெகவீரபுரம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சுந்தரம் குதிரை மொழியா கண்ணன் பல்லா குலமா, சுந்தரம் குதிரை மொழியா கண்ணன் பல்லா குலமா.
போட்டு தள்ளி.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
நேரா டவர் கிடைக்காதோ?
ம்
அதான் ரொம்ப ஸ்லோவாக இருக்காதோ? ரொம்ப தூரம் வரல.
டவர் இல்லை அது. ஏ போ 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 போய் தள்ளி போ தள்ளி
எல்லாரும் பண்ணி பேசாம இருவேன். முதலாவதாக சக்தி செந்தூரான் காடமங்கலம். ஸ்லோவா போ, ஸ்லோவா போ, ஸ்லோவா போ, ஸ்லோவா.
போட்டு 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 போட்டு.
முதலாவதாக சக்தி செந்தூரான் காலமங்கலம் முத்துமீனாள் ஜெகவீரபுரம். இரண்டாவதாக கண்ணன் பல்லாகுளம்.
ம்.
மூன்றாவதாக சுந்தர குதிரை மொழி. மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக.
இதில் போட்டேன்.
இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க போயிடாதீங்க போயிடாதீங்க. முதலாவதாக சக்தி செந்தூரான் காடமங்கலம், சக்தி செந்தூரான் காடமங்கலம் முத்துமீனாள் ஜெகவீரபுரம்.
இதை விடு.
இரண்டாவதாக சுந்தரம் குதிரை மொழி. மூன்றாவதாக கண்ணன் பல்லாகுளம். நடந்து கொண்டிருக்கான் சின்ன மாட்டு வண்டி பந்தயத்திற்கு வயிறு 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 எடுத்து ஒரு பைக்கு, எடுத்து ஒரு பைக்கு. கொஞ்சம் சுலபா, கொஞ்சம் சுலபா, கொஞ்சம் சுலபா, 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 சுலபா. முதலாவதாக சக்தி செந்தூரான் காடமங்கலம் முத்துமீனாள் ஜெகவீரபுரம் முதலாவதாக.
சைடில்.
இரண்டாவதாக சுந்தர குதிரை மொழி. மூன்றாவதாக கண்ணன் பல்லாகுளம். மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று பரிசுக்கு மூன்று வண்டிகள் தனியாக.
ஓடிங்க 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 ஓடிங்க.
முதலாவதாக கொஞ்சம் ஸ்லோவா போயா, கொஞ்சம் ஸ்லோவா போ. கையில கொடிக்கு நீ தானே முதலில் கொடி எடுத்து, அதானே நீ தானே ரைட்டு, அதானே வேகமா தலை ஆட்டுவில. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக சக்தி செந்தூரான் காடமங்கலம் முத்துமீனாள் ஜெகவீரபுரம். இரண்டாவதாக சுந்தரம் குதிரை மொழி. மூன்றாவதாக கண்ணன் பல்லாகுலா. மூன்று வண்டிகள் தனியாக, முதல் வண்டி தனியா கொஞ்சம், இரண்டாவது வண்டி மூணாவது வண்டி தனியா. முதலாவதாக சக்தி செந்தூரான் காடமங்கலம் முத்துமீனாள் ஜெகவீரபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் மயில். இரண்டாவதாக சுந்தரம் குதிரைமொழி ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் குதிரைமொழி சுந்தரா. மூன்றாவதாக கண்ணன் பல்லாகுளம் ஓட்டி வருகின்ற சாரதி வேப்பலோடை தங்க வேல். மூன்றாவதாக கண்ணன் பல்லாகுளம். போடுப்பா, கொஞ்சம் போடுப்பா.
இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க போயிடாதீங்க போயிடாதீங்க. போடுற போடுற மைக்கண்டி. முதலாவதாக சக்தி செந்தூரான் காடமங்கலம் முத்து மீனால் ஜெகவீரபுரம் ஜெகவீரபுரம்.
விட்டுறியா?
இரண்டாவதாக சுந்தரம் குதிரை மொழி.
அவங்கள போகுது.
மூன்றாவதாக கண்ணன் பல்லாகுளம். முதல் வண்டி கொஞ்சம் தனியா, ரெண்டாவது மூணாவது வண்டி தனியா. முதல் வண்டி கொஞ்சம் தனியா. நின்னுக்கா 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 நின்னுக்கா. டேய் அடே நின்னுக்கா. போட்டுப்பா, நீ பைக் வண்டி போப்பா, பைக் வண்டி போப்பா நீ.
போடு போடு போடு
போடு. முதல் மாடு கொஞ்சம் தனியா. சக்தி செந்தூரான் காடமங்கலம் முத்துமீனால் ஜெகவீரபுரம். இரண்டாவதாக சுந்தரம் குதிரைமொழி. மூன்றாவதாக கண்ணன் பல்லாகுளம். ராமநாதபுரம் மாவட்டம் பமதி வட்டம் கொட்டியம்மன் ஆலய திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் சுற்று முதலாவதாக கொஞ்சம் தனியா.
போடு போடு.
இரண்டாவதாக சுந்தரம் குதிரை மொழி ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டின் உரிமையான சுந்தரம் குதிரை மொழி. போடுவா போடுவா. மூன்றாவதாக கண்ணன் பல்லாகுளம் ஓட்டி வருகின்ற சாரதி வேப்பகோட்டை தங்க வேலு. முதல் வண்டி தனியா, ரெண்டாவது வண்டி தனியா. பந்தயத்தில் இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க போயிடாதீங்க போயிடாதீங்க. வீடு ஓட்டுறாருனே பைக்கு கொஞ்சம் அட்வான்ஸா நீங்க வந்து திரும்பி பார்க்காதீங்க, வடக்குன்னு திருப்பி ஆயிடுச்சியா. உங்க நன்மைக்கு தான் சொல்றேன். முதலாவதாக சக்தி செந்தூரான் காடமங்கலம் முத்துமீனால் ஜெகவீரபுரம் முதலாவதாக. தற்சமயம் எல்கை நோக்கி முதலாவதாக. தற்சமயம் எல்கை நோக்கி முதலாவதாக சக்தி செந்தூரான் காடமங்கலம் முத்துமீனால் ஜெகவீரபுரம். இரண்டாவதாக சுந்தரம் குதிரைமொழி. மூன்றாவதாக கண்ணன் பல்லாகுளம். மூன்று வண்டியில் தனியாக, மூணு பரிசுக்கு மூன்று வண்டியில் தனியாக. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க போயிடாதீங்க போயிடாதீங்க.
மாட்டுக்கு நேரம், மாட்டுக்கு நேரம், மாட்டுக்கு நேரா, மாட்டுக்கு நேரா, அந்த நேரா. அப்படி
இருங்க இருங்க, இந்த மாடுல பாத்துக்கோங்க. அவுத்தாங்கன்னா முடிஞ்சு போச்சு.
ஓடிக்க, அப்படி ஓடி
போட்டு நீ போட்டுப்பா. அந்த மாதிரி தான் திருப்பணும்.
ஓடி.
தாண்டி போட்டு அந்த முதலாவதாக தற்சமயம் எல்கை நோக்கி முதலாவதாக, எல்கை நோக்கி முதலாவதாக சக்தி செந்தூரான் காடமங்கலம் முத்துமீனான் ஜெகவீரபுரம் முதலாவதாக. இரண்டாவதாக சுந்தரம் குதிரை மொழி. மூன்றாவதாக கண்ணன் பல்லாகுளம்.
தள்ளி போ, தள்ளி போ, தள்ளி போ. முதலாவதாக எங்கே நோக்கி முதலாவதாக அந்த பைக் ஏத்து போற பைக்கு ஏத்து போற பைக்கு அப்பச்சி பைக்கு அப்பச்சி அப்பச்சி அப்புறம் தான். முதலாவதாக வெற்றி பெற்றது சக்தி செந்தூரான் காலமங்கலம் முத்துமீனாள் ஜெகவீரபுரம். இரண்டாவதாக வெற்றி பெற்றது சுந்தரம் குதிரை மொழி. மூன்றாவதாக வெற்றி பெற்றது கண்ணன் பல்லாகுளம். போட்டு போட்டு மைக்கடி போட்டு 3 பரிசு தானே.
வெயில் அடிக்கு. வண்டி விட்டு இறங்காம உட்காந்துருக்கேனா இல்லையா? ஐயா வெயில் சாட்டில் உட்காந்தா சரிதான் சொல்லிட்டேன்.
ஏ என்ன இப்படி வராங்க கலை?
ம் ஒரு மூணே தான் பந்தயம் போல சார்.
ஆ இது கூட நல்லா இருக்கு.
இது மூணு.